ஒரு பத்து டு இருபது நிமிஷங்க. ஏன்னா எப்பவுமே இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆடை திரள் ஆடிக்கிறோம். ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்க மனசு மேல நாங்களும் நம்மளுடைய ஊரை சுற்றியும் நம்மளுடைய ஊர் எல்லையில் இருக்கிற அனைத்து சாமியோட அருளையும் வாங்கி சரிங்களா அந்த ஆண்டவர் அருள் முன்னாடி வந்து ஆடிட்டு வர ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எந்த ஒரு பணம் நோக்கியோ காசு நோக்கியோ நாங்க போகலீங்க. உங்களை மாதிரி பாசமான அன்பை நோக்கியும் ஒரு அருமையான மனசு நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். நீங்க எப்ப கூப்பிட்டாலும் இந்த கந்தசஷ்டி கலை குழுவானது உங்க காலடியிலும் அந்த பகவதியம்மன் ஆலய காலடியும் கண்டிப்பாக இந்த கலையை பரப்புவோம்னு சொல்லிட்டு இங்க ஆடுறதெல்லாம் வேற யாருமே இல்லைங்க. செங்கண்ணங்குளத்துல பிறந்து மணிங்குளத்துல கட்டி கொடுத்து சரிங்களா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மாமச்சாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற அத்தனை பேருமே எனக்கு குலதெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா பகவதி அம்மன் காங்கயம். அதே அந்த சக்தி வாய்ந்த அந்த பகவதி அம்மன் கோயில வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய காலடித்தடம் பாடுறதுக்கு வாய்ப்பளித்த அந்த அம்மனுக்கும் உங்க அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் சலங்கை ஆட்டம் சரிங்க, வள்ளிக்கும்மி ஆட்டம் சரி, நிச்சயமாக ஒரு நாள் இந்த மண்ணில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களுக்கு எல்லாத்துக்கும் சமர்ப்பிப்போம். அதுக்கு முன்னாடி அருமை தங்கையோடு இருக்கிறதுனால ஏன்னா கலை அப்படிங்கிறது பொதுவானது, இதுல வந்து அரசியல் கிடையாது. அவங்க நல்லவங்க நான் ஆடுறேன் அவங்க ஆடுறாங்கிறது எல்லாரும் ஒத்துமையா மக்களுக்காக சாமிக்காக ஆடினாவே அதை விட சிறப்பானது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு டு நாலு பாட்டு மட்டுங்க சரிங்களா சாமிக்காகவும் உங்களுக்காகவும் எல்லாருமே எட்டி கூட பார்க்க வேண்டியதில்லை. அழகா பறஞ்சு விரிஞ்சு சரிங்களா அத்தனை பேர் வந்து இருந்து பார்த்து எங்களையும் ஒரு ஊக்கம் கொடுத்து போனீங்கன்னா எல்லாருமே ஐடி பீப்புள்ஸ் சரிங்களா மதியம் வரைக்கும் பர்மிஷன் கேட்கறாங்க கவர்மெண்ட் டீச்சர்ஸ். இதை விட என்னன்னா கிட்டத்தட்ட இருபது பேர் வர வேண்டியதுங்க. எல்லாருமே காலையில அப்படிங்கிறனால பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டாங்க. இங்க வந்திருக்கிற மொத்தம் எட்டு பேர் ஆடுறாங்க. அண்ணனோட ஒன்பது பேர் வந்திருக்கிறோம். ஒன்பது பேருமே அத்தனை பேருமே கலையுலக ஆசிரியர்கள். சரிங்களா மூத்த ஆசிரியர் சண்முக மாமா கந்தசஷ்டி கலைக்குழுவோட வள்ளிக்கும்மியோட ஆசிரியர். கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு நிகழ்ச்சிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாக இருந்து மிகச்சிறப்பான முறையில கொண்டு போயிட்டு இருக்கிறாருங்க. நம்மளது வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி நூத்தி எழுபத்தி ஏழாவது நிகழ்ச்சி நாம இன்னைக்கு ஆடிட்டு இருக்கிறோம். நூத்தி எழுபத்தி எட்டு இன்னைக்கு நைட்டு வள்ளிக்கும்மி வேலூர்லங்க, பரமத்தி வேலூர்ல இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அருமை மாப்பிள்ளை சரண் நம்ம கந்தசஷ்டி கலைக்கலையோட மாபெரும் பெருஞ்சலங்கையாட்ட ஆசிரியர் சரிங்களா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நேதாஸ்ரீ நம்ம பெருஞ்சலங்கையாட்ட ஆசிரியருங்க. என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலையுடன் சேர்ந்து கல்வியும் மிகச்சிறப்பா போகுதுங்க. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கும்மியாட்டம் போனாலும் சலங்கையாட்டத்துக்கு போனாலும் படிப்பு கேட்டு போயிரு, நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொல்றேன். உள்ள வந்து பன்னெண்டாவது பாஸ் பண்ணீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல குமரகுரு காலேஜ் ஜாயின் பண்ணிக்கிறான். தன்னுடைய சயின்ஸ் குரூப்ல சரிங்களா அந்த ஸ்கூல்ல என்ன ஸ்கூல் பாப்பா சன்ஸ்டான்னு சொல்லி போட்டுங்க சரிங்களா. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜமீன் இளம்பிள்ளை பக்கம் ஸ்கூல்ல முதல் மதிப்பெண்ணுங்க. அந்த ஏரியால போனீங்கன்னா பாப்பாவோட போஸ்டர் பார்க்காதவங்க யாருமே கிடையாது. கந்தசஷ்டி கலைக்குழுல இருபத்தி ஏழு பேர் இருபத்தி ஏழு பேர் எழுதியிருந்தாங்க. பதிமூணு பேர் ஒன் டூ த்ரீ ஃபர்ஸ்ட் மூணு இடத்துக்குள்ளேயும் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஏழாவது நிகழ்ச்சி. குறைஞ்சது நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது நிகழ்ச்சி வரைக்கும் ஆடின பிள்ளைங்க, பாடின பிள்ளைங்க, சொல்லி கொடுத்த பிள்ளைங்க. ஸோ கலை மேல கல்வி கட்டாயம் அதிகம் ஆகும் முறையே குறையாதுங்க சரிங்களா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அருமை தங்கை தாரணி கேஎம்சி காலேஜ்னு சொல்லி போட்டு சரிங்களா, இங்க நம்ம முத்தூர்ல இருக்கிறவங்க அறுபத்தி ஏழு பேர் அறுபத்தி எட்டு பேர் கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு பக்கம் வள்ளிக்கும்மி சொல்லி கொடுத்தாங்க அரங்கேற்றம் பண்ண ஆசிரியை. அதே மாதிரி செல்விங்க, அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கந்த சஷ்டி கலைக்குழுவோட இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. சரிங்களா, கவர்மெண்ட் டீச்சருங்க. நாங்களாம் பாடி ஆசிரியரான அவங்கள படிச்ச ஆசிரியரானவங்க. சரிங்களா, அருமை தம்பி சரிங்களா மனோ, அந்த என்ன சொல்றது முனியப்ப சாமி வந்து கண்மணி நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர். நமது சலங்கையாட்டம் மட்டும் அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா குதம்பையாட்டத்தோட ஆசிரியராக இருக்கிறாங்க. சில அருமை மாப்பன் சுதன், இவரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கந்தசஷ்டி கலைக்குழுவோட பெருஞ்சலங்கை ஆசிரியர். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆசிரியர் வர முடியலைங்க. இன்னைக்கு ஆசிரியரை மட்டும் கூட்டிட்டு வந்து ஆட வச்சிருக்கிறோம். வேற யாருமே ஆடல. மாணவர்களை படிக்க சொல்லிட்டோம், வேலைக்கு போக சொல்லிட்டோம். ஏன்னா மச்சாங்கிட்ட கேட்டிருந்தோம் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் தான் வாய்ப்பு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு. அதனால யாரும் லீவ் போடக்கூடாது, நாமளாவது வந்துடலான்ட்டு எல்லாருமே வந்தோம். இந்த மண்ணில் உங்களுக்கு இது பெருமைக்காக சொல்றது கிடையாது. கலையை நீங்களும் வளர்த்தணும், எல்லாரும் வளர்த்தணும். வந்தா மட்டும்தான் இது வளரும். அதாவது சொல்ற பாருங்க, பணம் காசு அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாரும் வேலைக்கு போயிருந்தா கூட ஆயிரம் ஐநூறு சம்பாதிச்சிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த கலைக்காகவும் எப்பவுமே இன்னைக்கு வரைக்கும் நூத்தி எழுபத்தி ஏழு நிகழ்ச்சியில குறைஞ்சது நூறு நிகழ்ச்சிக்கு மேல ஒரு ரூபா கூட வாங்காம சாமிக்காக நாங்க சமர்ப்பணம் பண்ணிக்கிறோம். அதையும் தாண்டி தரவும் நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஆனா காசை எதிர்பார்த்தோம், எதை எதிர்பார்த்து போகல, உங்களை மாதிரி மனசை எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். ஊக்கம் உற்சாகம் கொடுத்து எங்களையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஒரே ஒரு வட்டக்கும்மி அத்தனை பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய முளைப்பாரியை வச்சு சரிங்களா, நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வட்டக்கும்மி ஆடி சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு கிளம்பிக்கலாம். சரிங்களா, ஆடு மாடு கிடக்குது, மனசு கிடக்குது, போயிடாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் அதெல்லாம் ஆண்டவன் பார்த்துக்கிறேன். சரிங்களா, எங்க ஊரை சேர்ந்து ஆடினீங்கன்னா போதும்.
இது கூட நாங்க.